மாணிக்கத்துக்கு என்ன குலதெய்வம்?
வீரனார்.
வீரனார். எப்பா, உங்க வீட்டில் செய்வன வப்பு சூனியம் எதுனா இருக்கா? கண் திருஷ்டி ஓம்பல் இருக்கா? எதுனாச்சும் இருந்தால் வரக்கூடாது. இல்லைன்னா வா. எதுவும் இல்லைன்னா வா. தடை இல்லைன்னா வா. பட்டுன்னு வா. கண்டிப்பாக நல்லா இருக்கு ஐயா. செய்வன வப்பு எதுவும் இல்லை, நல்லா இருக்குமா வீடு. அதே மாதிரி உன் குலதெய்வம் வராரு. உன் குலதெய்வத்தை அடிக்கடி பாரு, நல்லா இருப்ப. ஆ?
சரி சரி.
அவர் கேட்கணும்.
இல்லை, கடை வந்து நம்ம பிஸ்னஸ் லாஸில் போயிட்டுருக்கு. எதனால அது என்னன்னு தெரியல.
கடை லாஸ்ட்டாக போய்க்கின்னு இருக்கா? எப்பா வீரப்பா, வீரன் தானே குலதெய்வம்? எப்பா வீரப்பா, கடை லாஸ்ட்டில் போகுதான், அதுக்கு என்ன வழி? உன்கிட்ட வந்தால் நல்லா இருக்குமா? திருத்தி தருவியா? அந்த கடையை ஒழுங்காக தருவியா? கண்டிப்பாக. அப்படின்னா நீ எழுந்துரு, வீரங்கிட்ட போடா. உன் குலதெய்வத்துக்கு போய் எவ்வளோ நாளாச்சு?
போயினா ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம் ஆச்சு.
அப்பா இறந்துட்டாரு, அதனால போக முடியல.
ஒரு வருஷம் வரைக்கும் போகாத இருக்கக்கூடாது. நீ போய் பொங்க வைக்கக்கூடாது, ஒரு விளக்கு போடக்கூடாதுன்னு யாரும் சொல்ல மாட்டான். ஒரு இருட்டின வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றினா தான் அந்த ஜோதி நமக்கு தெரியும். அந்த ஜோதி அமைச்சிட்டா அப்புறம் நம்ம வீட்டில் எப்படி விளக்கு எரியும்? நம்ம குலதெய்வத்துடா போனால் ஆடு வெட்டக்கூடாது, ஆடு வெட்டக்கூடாது, பொங்க வைக்கக்கூடாது. மூணாவது மாதமே 30 நாளோ 16 நாளோ நம்ம கோயிலுக்கு போயிடுறோம். அப்புறம் ஏதை பற்றிட்டு விளக்கு போடலாம். விளக்கு கண்டிப்பாக போய் போடலாம், அதில் தீட்டே கிடையாது. எரியிறது ஒரு விளக்கு, அதை ஏற்றுறோம் நம்ம, அதனால நமக்கு நல்லது கிடைக்கும். அப்போ அதை கண்டிப்பாக செய். இனி போய் அதை செய், விளக்கு போடு. அவன் இட்டுன மாதிரி உன் கடையை இட்டு வச்சுட்டான். போய் கண்டிப்பாக ஒரு பழம், 3 பழம் எடுத்தும்போ, எலுமிச்சம்பழம் 2 பழம் அங்கே வச்சுடு. ஒரு பழத்தை எடுத்து அந்த கடையில் வை. கத்தியில் போட்டுரு. வீரன் கத்தி இருக்கு இல்லையா? கத்தி தானே இருக்கு. அந்த கத்தியில் ஒரு பழத்தை போடு. அந்த கத்தியில் ஒரு பழத்தை போட்டு ஒரு பழம் மடியில் வச்சுட்டு வா. வீட்டில் ஒரு பழம் எடுத்தாந்து வைங்க. மறு 8வது நாள் இந்த பழத்தையும் பாரு, அங்கே கோயிலில் மடியில் வச்சுட்டு வந்தியா, அந்த பழத்தையும் போய் பாரு, எப்படி இருக்கு பாரு. அப்போ அதுக்குள்ளே இந்த 8 நாளைக்குள்ள எல்லாம் வச்சுட்டு வரல. எவனும் சொல்ல சரக்குலாம் ஊற்றக்கூடாதுன்னு வீரனுக்கு. சரக்கு ஊற்றிரு, சரக்கு ஊற்றிட்டு விளக்கு போட்டு வா. கண்டிப்பாக அந்த 8 நாளில் உன் வியாபாரத்தை எப்படி தரான்னு அப்புறம் பார்த்துட்டு அந்த பழத்தை எடுத்துன்னு வா. அடுத்த முறை வரும்போது கண்டிப்பாக இதே எடுத்து இருப்போம். நீ பாரு, சொல்லு, அதுக்கு வேண்டிய ஐடியா நான் சொல்லி.
சரி.